நமக்கு இருக்கும் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு நாம சஷ்டி விரத நாட்கள்ல முருகனுக்குரிய இந்த பொருட்களை முருகனை நினைத்து இந்த ஒரு நாளில் நாம் தானம் செய்ய வேண்டுமாம். எனவே நீங்களும் நாளை இந்த ஒரு பொருளை மட்டும் சஷ்டி விரதம் முடியும் முன்பு முருகனை மனதார நினைத்து இந்த பொருட்களை தானம் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் நாலு அல்லது ஐந்து எண்ணிக்கையில் இந்த பொருட்களை தானம் செய்யலாம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். அனைவருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகளானது இருக்கும். ஒவ்வொன்றாக கூறுகின்றேன். அது என்னென்ன பொருட்கள் என்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு தானத்தை காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு தானத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை இந்த ஒரு தானத்தை நீங்கள் மட்டும் செய்து வாழ்க்கையில் பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களுக்கும் இந்த ஒரு தானத்தை பற்றி கூறி அவர்களையும் இந்த ஒரு தானத்தை செய்து வர சொல்லுங்கள். இப்படி அவர்களும் இந்த ஒரு தானத்தை செய்வதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மையானது நடக்குமாம். எனவே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களால் முடிந்த அளவிற்கு இந்த ஒரு தானத்தை செய்து உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். முதலாவதாக முருகனுக்கு நம்ம சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆடைகளை தானம் செய்ய வேண்டுமாம். அதுவும் சிவப்பு நிற ஆடைகளை நாம் தானம் செய்வதனால் நமக்கு வர இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் என அனைத்துமே நீங்கிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த சிவப்பு நிற ஆடையில் இருக்கின்றது. எனவே இந்த சிவப்பு நிற ஆடையானது புதிதாக வாங்கி கொடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற பழைய ஆடைகளை நாம் ஏழைகளுக்கு கொடுத்தோம் என்றால் இதனால் நமக்குத்தான் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி விடுமாம். எனவே புதிய ஆடைகளாக வாங்கி ஏழைகளுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சேலைகளையோ அல்லது ஆடைகளையோ நீங்கள் எடுத்து தானமாக கொடுக்கலாம். இரண்டாவதாக நீங்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் என்னவென்றால், பணம் ரீதியான நெருக்கடியில் நீங்கள் மாட்டிக்கொண்டீர்கள், அதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும் என்றால் நீங்கள் துவரம் பருப்பை நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி பருப்பு வகைகளை நீங்கள் தானமாக கொடுப்பதனால் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு போன்ற பருப்புகளை நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பணம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். நெருக்கடியாக இருக்கின்ற பண பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மீது வெற்றியானது கிடைக்குமாம். மூன்றாவதாக கடலை மாவினால் செய்யப்பட்ட லட்டை நீங்கள் தானம் செய்யணுமாம். இப்படி கடலை மாவினால் செய்யப்பட்ட லட்டை நாம் முருகனை நினைத்து, அதுவும் சஷ்டி விரத நாட்களில் காலையிலேயோ மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம சுத்தமாக இருந்து இந்த ஒரு லட்டை மட்டும் நம்முடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் நம்முடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படுமாம். இதுவரை நமக்கு இருக்கின்ற தீராத நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் அந்த தீராத நோய் நொடிகள் உடனே தீர்ந்து விடுமாம். அதற்கு நீங்கள் இந்த லட்டை தானம் செய்யலாம். நான்காவதாக நீங்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் என்னவென்றால் அரிசி. இந்த அரிசியை நீங்கள் தானம் செய்யலாம். இதை நீங்கள் அரிசியாக தானம் செய்யலாம். இல்லை என்றால் அன்னதானமாக கூட நீங்கள் அளிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. உங்களிடம் இருக்கின்ற பணத்தை வைத்து நீங்கள் இந்த ஒரு தானத்தை அளிக்கலாம். அதுவும் சஷ்டி விரத நாட்களில் முருகனை நினைத்து இந்த அரிசியை நீங்கள் தானம் செய்வதன் மூலம் அதிக அளவில் உங்களை வெற்றிகள் தேடி வருமாம். உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்துகள் அனைத்துமே விலகுமாம். தடங்கல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு சென்று அதிக அளவில் நன்மைகள் ஏற்பட்டு நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த அரிசியை நீங்கள் தானம் செய்வதில் இருக்கின்றது. ஐந்தாவதாக நீங்கள் தானம் செய்ய வேண்டிய பொருள் என்னவென்றால் தேங்காய். தேங்காயை நீங்கள் தானம் செய்யலாம். அதுவும் இந்த முருகனை நினைத்து முருகனோட பாதத்தில் வச்சுட்டு உங்களால் முடிந்த அளவிற்கு ஒரு ஏழு அல்லது பதினோரு எண்ணிக்கையில் நீங்கள் தேங்காயை ஒரு ஒரு ஏழை பக்தர்களுக்கும் தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள், குடும்ப சூழ்நிலைகள், உங்களுடைய தலைவிதி என அனைத்துமே மாறிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தேங்காய் பரிகாரத்தில் இருக்கிறது. எனவே இந்த தேங்காயையும் நீங்கள் தானம் செய்யலாம். இந்த தானத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு வர இருக்கும் கஷ்டங்கள், இனிமே வரும் கஷ்டங்கள், இதுவரை இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் என அனைத்துமே விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைந்து விடுமாம். எனவே முருகனை மனதார நினைத்து இந்த செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு தானத்தை செய்ய சொல்லுங்கள். இப்படி அவர்கள் செய்வதினால் அதனுடைய நன்மைகளும் உங்களைத்தான் வந்து சேரும். மறக்காமல் முடிந்தவரை இந்த ஒரு வீடியோவையும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நம்மளுடைய மகா பெரியவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நம்ம தினசரி வீடியோவை பார்த்து மகா பெரியவாக்குரிய தினசரி பரிகாரங்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.